அன்புள்ள நண்பர்களே, வணக்கம். என் சார்பில், எங்களுடைய அறக்கட்டளை ஆண்டாள் அறக்கட்டளை சார்பில் வணக்கம். இப்பொழுது நமது உடலும் மனமும் பலன் பெறக்கூடிய ஒரு ஆசனத்தை கூறுகிறோம். ஆசனங்கள் எல்லாம் நேராக நின்று தலை மேலேயும் கால் மேலேயும் வைத்து செய்யக்கூடிய ஆசனங்கள். அதை போல கோணலாக செய்யக்கூடிய ஆசனங்கள், வில்லாக செய்யக்கூடிய ஆசனங்கள், வளைவாக செய்யக்கூடிய ஆசனங்கள் என்று உண்டு. அதிலே இது ஒரு முக்கியமான ஆசனம். மூளைக்கு பலம் தரக்கூடிய ஆசனம் அது சிரசாசனம். அந்த சிரசாசனத்திலும் ஒரு மிகச் சிறப்பானது ஊர்த்தவ பத்மாசனம். அது இந்த சிரசாசனத்தை தாமரை வடிவிலே செய்ய கூடியது ஊர்த்தவ பத்மாசனம். நாம் அமர்ந்து தலைகீழாக தரையை தலை தொட வேண்டும். நமது கைகள் தலையின் பின்பக்கம் அணைவாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் செய்யும்போது ஒரு சுவற்றில் சாய்ந்து செய்யலாம், ஒரு நண்பரின் உதவியால் செய்யலாம். அத்துடன் நமது கால்களை உயர்த்தி வலது கால் இடது கால் மேலும், இடது கால் வலது கால் மேலும் இருக்க வேண்டும். அந்த வலது கால் குதி இந்த இடுப்பு பகுதியிலும், இடது கால் குடி வலது கால் இடுப்பு பகுதியிலும் இருக்க வேண்டும். இதை செய்துவிட்டு நமது மூச்சை செய்ய தொடங்கும் போது மூச்சை உள்ளே இழுத்து வைக்க வேண்டும். அதை மூச்சை ஆசனம் தொடங்கும் போது மூச்சை இழுத்து மெதுவாக விட வேண்டும். இந்த ஆசனத்தின் மூலம் நிறைந்த பலன்களை நாம் பெறலாம் என்று கூறி நான் மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெற நினைக்கின்றேன். இதனால் இந்த வயிறு பெரிதாவதையும் பெரிய வயிறை சாதாரண வயிறாக மாற்றுவதும், வயிற்றில் இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், பெருங்குடல், சிறுகுடல், அக்னி எல்லாம் ஒருங்கிணைந்து சீராக இருப்பதற்கும் உதவி செய்யும் என்று கூறி <laughs> உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.